அருள்மிகு சக்தி கௌமாரியம்மன் கோயில் சப்பரபவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆடல் பாடல் கொண்டாடத்துடன் பொதுமக்கள் முக்கிய வீதிகளில் நின்று சாமி தரிசனம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அடுத்து உள்ள அனுமந்தன்பட்டியில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு சக்தி மாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயில் ஆனது ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் வாரத்தில் திருவிழா தொடங்கப்பட்டு வெகு விமர்சையாக நடைபெற்று வரும். தமிழகத்திலேயே எந்த ஒரு ஆலயத்தில் இல்லாத ஒரு அதிசயம் இந்த கோயிலில் சிறு குழந்தை வடிவில் மாரியம்மன் வருகை தந்து அருள் புரிந்து இந்த கோயில் கட்டப்பட்டு ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றனர். இன்று திருவிழாவின் முக்கிய நாளான இன்று அம்மனின் சக்கரப்பவனை வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தோரணத்தில் அம்மன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முக்கிய வீதிகளில் சப்பரப்பவனி நடைபெற்று தீப ஆராதனை காட்டப்பட்டு பொதுமக்களுக்கு ஆசி அருள் வழங்கினார். நேர்த்திக்கடன் இட்ட பக்தர்கள் பூமாலை விட்டு தேங்காய் வாழைப்பழம் உடைத்து அம்மனுக்கு ஆராதனை அபிஷேகம் செய்தனர். இந்த நிகழ்வில் அனுமந்தன்பட்டி மட்டுமில்லாமல் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளும் ஆசியும் பெற்று சென்றனர். முன்னதாக இந்த கோயில் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் முளைப்பாரி எடுத்து முல்லை பெரியாற்றில் கரைத்தனர். அதனைத் தொடர்ந்து சாமி ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.